பார்த்தியாடா, நான் சொன்னது போலவே வெடி வெடித்தவுடன் அஞ்சலி என்ன திரும்பி பாப்பான்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி நடந்தது பார்த்தியா? திரும்பி பார்த்த அஞ்சலி அவனை முறைத்து பார்த்தாள். அஞ்சலி வயது இருபத்து ஒன்று, கல்லூரி இறுதி படிப்பு படித்து கொண்டிருக்கிறாள். தாய் மரகதம், கணவனை இழந்த விதவை பெண். மரகதத்திற்கு இரு மகள்கள் உள்ளன. மூத்தவள் பெயர் கவிதா, கணவன் முருகன். இருவருக்கும் திருமணமாகி ஓரிரு மாதங்களே ஆகிறது. இளையவள் பெயர் அஞ்சலி. அஞ்சலி வீட்டிற்கு சென்றவுடன் தனது தாயிடம், அம்மா, அந்த பொறுக்கி பசங்களை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உடனே தாய் மரகதம், நீ யாரடி சொல்ற? அதாம்மா, எப்பவுமே அந்த தெருமுனையில ரெண்டு பேர் வெட்டி கதை பேசிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்களே. ஓ, அந்த பசங்களா? நமக்கு எதுக்கடி இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? அந்த பசங்க என்னமோ பண்ணிட்டு போகட்டும். நீ தகப்பன் இல்லாம வளர்ந்தவ, உன்னை யாரும் நாக்கு மேல பல்ல போட்டு பேசாதபடி பார்த்துக்கோ. அடுத்தவங்க என்ன பண்ணாலும் நாம தான் அதை கண்டுக்காம வீட்டுக்கு வந்து சேரணும். உங்க அக்காவை எப்படியோ ஒருவன் கையில நல்லபடியா கட்டி கொடுத்துட்டேன். என்னோட பெரிய கவலையே நீதான். உன்னையும் ஒருத்தன் கையில கட்டி கொடுத்துட்டா மொத்த கவலையும் முடிஞ்சிடும். அப்போது அஞ்சலி, அக்கா நம்ம வீட்டுக்கு வர்றான்னு சொன்னியே, அக்கா எப்போ நம்ம வீட்டுக்கு வர்றா? அதற்கு மரகதம், நாளைக்கு காலையில ஆறு மணி பஸ்ஸுக்கு நம்ம ஊருக்கு வந்துடுவாங்க. அப்படியா? அஞ்சலி, அக்காவும் மாமாவும் உன்னோட அறையில தான் தங்குவாங்க. உன்னோட அறைய கொஞ்சம் சுத்தம் பண்ணி வைடி. அதற்கு அஞ்சலி, என்னால் கொடுக்க முடியாது. உனக்கு வேண்டுமென்றால் உன்னோட அறையில அவங்கள தங்க வை. இங்க பாரு, தேவையில்லாம அடம் பிடிக்காத. என்னுடைய ரூமு ரொம்ப சின்னது. அவங்க எவ்வளவு நாளடி நம்ம வீட்டில் தங்க முடியும்? ஒரு வாரம். அதுக்கப்புறம் அவங்க அவங்க வீட்டை பார்த்து போயிடுவாங்க. ஒரு வாரம் உன்னால் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியாதா? முதல்ல போய் உன்னோட ரூமை சுத்தம் பண்ணு. அம்மா, ம், நான் சொன்னா நீ கேட்க மாட்ட. முதல்ல இங்கேருந்து ரூமை சுத்தம் பண்ணு. எனக்கு நிறைய வேலை இருக்கு. மறுநாள் காலை கவிதா தனது கணவன் முருகனுடன் தனது வீட்டினை வந்து அடைந்தாள். தனது மகளை பார்த்த மரகதம், வாமா கவிதா, தம்பி உள்ள வாங்க என்று அவர்கள் இருவரையும் அன்புடன் வரவேற்றாள். உங்க ரெண்டு பேருக்கும் அஞ்சலி அவளுடைய ரூமை தயார் பண்ணி வச்சிருக்கா. நீங்க இருவரும் அந்த அறையிலேயே தங்கிக்கலாம். அதற்கு மாப்பிள்ளை முருகன், அம்மா அதெல்லாம் ஒன்று வேண்டாம், நாங்க இந்த ஹால்லேயே தங்கிக்கிறோம். எதுக்கு அஞ்சலியை கஷ்டப்படுத்துறீங்க? ஐயோ, நீங்க வர்றீங்கன்னு சொன்ன உடனே அவளோட அறையை தயார் பண்ணி அக்காவும் மாமாவும் என்னோட அறையில தான் தங்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா என் பொண்ணு என்று சிரித்தபடியே மரகதம் தனது மகள் அஞ்சலியை பார்த்தாள். அப்போது அஞ்சலி உடனே, நான் எப்ப சொன்னேன் என்று நினைத்தபடியே தனது தாயை உற்று நோக்கினாள்.
பிறகு மரகதம் தனது மூத்த மகள் கவிதாவை அழைத்து, ஏமா கவிதா, மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு கொஞ்சம் சொல்லு. அவருக்கு நான் ஆசை தீர வகை வகையாக சமைச்சு போடணும். அம்மா, அவருக்கு காய்கறி என்றால் கொஞ்சம் கூட பிடிக்காது. எப்பவுமே நான்வெஜ் தான். நீ நான்வெஜ்ஜில் என்ன பண்ணாலும் அவர் சாப்பிடுவார். அப்படியா? அஞ்சலி, அஞ்சலி என்று மரகதம் அஞ்சலியை அழைத்தாள். உள்ளே வந்த அஞ்சலி, என்னம்மா எதுக்கு என்ன கூப்பிட்ட? இங்கே பாருடி, அக்காவும் மாமாவும் இங்கே இருந்து போகிற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நாம் சமைச்சு கொடுக்கணும். என்னம்மா என்ன சொல்கிற? நான் ஏதாவது பிடிக்கும் எனக்கு சமைச்சு கொடு என்று கேட்டால் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு ஏதாவது குறை சொல்லுவேன். இப்போ உன் மாப்பிள்ளை சொல்லாமலேயே இது சமைக்கணும் அது சமைக்கணும்னு சொல்கிற. ஏண்டி, நானும் நேத்துல இருந்து உன்னை பார்க்குறேன். அவங்க வந்ததுல இருந்து ஏண்டி இப்படி சிடுசிடுவென்று விழற? அவங்க நம்ம வீட்டில் ஒரு வாரம் தங்க போகிறாங்க. அது வரைக்கும் நம்ம அக்காவையும் மாமாவையும் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டியது நமது கடமை இல்லையா? அப்போதானே உங்கள் மாமா அவர் வீட்டில் நம்ம பற்றி நாலு வார்த்தை நல்ல விதமாக சொல்லுவார். முதல்ல போய் மீன் இறாலு கோழின்னு கடையில் என்ன இருக்கோ எல்லாம் கேட்டு வாங்கிட்டு வா. சரிம்மா என்று சென்றவளை மீண்டும் அழைத்தாள் மரகதம். அடியே, எங்கே போற? கடைக்கு காசு பணம் எடுக்காம எப்படி கடைக்கு போக முடியும் என்று பணத்தினை அஞ்சலியிடம் கொடுத்தாள். கடைக்கு சென்று பொருட்களை வாங்கி வந்த அஞ்சலி, வாங்கி வந்தாச்சு, உன் மாப்பிள்ளைக்கு என்ன தேவையோ எல்லாம் சமைச்சு கொடு, என்னை ஆளை விட்டா போதும். தனது மாப்பிள்ளைக்கு பிடிக்கும் என்ற ஒரே காரணத்திற்காக வகை வகையாக உணவுகளை சமைத்து முருகனுக்கு பரிமாறினாள். மாமியார் மரகதம், வந்து சாப்பிடுங்க என்று வாழை இலையில் முட்டை கோழி என்று அனைத்தும் விதவிதமாக பரிமாறப்பட்டிருந்தது. அதனை பார்த்த முருகன், அம்மா எதுக்கு இப்படி வகை வகையாக சமைச்சிருக்கீங்க? ஒரு கூட்டு பொரியல் இருந்தாலே போதுமே. என்ன தம்பி, கல்யாணம் முடிந்த பிறகு இப்போதுதான் முதன் முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு கீரையும் கூட்டு பொரியலுமா நாங்கள் செஞ்சு போட முடியும்? என்ன இருந்தாலும் நீங்கள் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை இல்லையா? மாப்பிள்ளை விருந்து தடபுடலாக தானே இருக்கணும். ஏதோ நாங்கள் கொஞ்சம் ஏழை, பண வசதி இல்லாதவங்க, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சமைச்சிருக்கோம், சாப்பிடுங்க. சரிங்கம்மா என்றபடியே முருகன், நீங்கள் யாரும் சாப்பிடல? இல்லை தம்பி, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, நாங்கள் பிறகு சாப்பிடுறோம். தம்பி முருகன் சாப்பிட்டு கொண்டிருக்கும் வேளையில் சாப்பிடுவதற்காக அங்கே வந்த அஞ்சலி ஒரு நாற்காலியை எடுத்து டேபிளின் முன்பு அமர்ந்தாள். அப்போது தாய் மரகதம், முன்னாடி நீ என்ன உட்கார்ந்து சாப்பிடுவது? என்னம்மா ஏதேதோ புதுசா சொல்ற, என்னால் உன்னை புரிஞ்சுக்கவே முடியல. அவ என்ன சொல்றா? அவ எப்பவுமே அப்படிதான் தம்பி, சில நேரம் பைத்தியக்காரி மாதிரி ஏதாவது உளருவா. நீங்க அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. உடனே அஞ்சலி, அம்மா எனக்கு பரீட்சைக்கு நேரமாகிவிட்டது, முதல்ல எனக்கு சாப்பாடு பரிமாறு. உடனே முருகன், அம்மா அஞ்சலிக்கு முதல்ல சாப்பாடு கொடுங்க.
அஞ்சலி, இந்தா முட்டை எடுத்துக்கோ என்று தனது இலையில் இருந்த முட்டையை அஞ்சலிக்கு கொடுத்தான். அதனை பார்த்த மரகதம், முட்டை சாப்பிட மாட்டா, அவளுக்கு முட்டை சாப்பிட்டா முகத்துல அலர்ஜி மாதிரி வரும், அதனால சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு நாங்க முட்டையெல்லாம் கொடுக்கறதில்ல, அவளுக்கு வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க தம்பி. சிறிது நேரத்திற்கு பிறகு மாமியார் தனது மருமகனுக்காக ஹார்லிக்ஸ், பூஸ்ட் என்று வகை வகையாக நீர் பதார்த்தங்களை கொண்டு வந்து கொடுத்தாள். மருமகனுக்கு வேர்த்துவிடக் கூடாது என்பதற்காக வீட்டில் இருந்த ஒரே டேபிள் ஃபேனை மருமகனிடம் ஒப்படைத்து விட்டாள் மரகதம். நாட்கள் இவ்வாறு ஓடிக்கொண்டே இருந்தன. ஒரு மாதத்திற்கு ஆகின்ற செலவுகள் ஒரு வாரத்திலேயே முடிவடைந்தது. சமையலறையில் அஞ்சலி மற்றும் மரகதம், அம்மா, அக்கா நம்ம வீட்டில் ஒரு வாரம் தங்குவான்னு சொன்ன, ஆனா அவர்கள் இருவரும் வந்து மூன்று வாரமாகிவிட்டது. என்னமோ அவங்க வீட்டுக்கு போற மாதிரியே தெரியல. நீயும் அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கறதும் இல்லை. மரகதம் உடனே, நான் என்னடி பண்ண முடியும்? எதுக்கு இவ்வளவு நாள் நம்ம வீட்டில் தங்குற என்று நான் அவளை பார்த்து எப்படி கேட்க முடியும்? உங்க அக்காளுக்கா தெரியணும். அவ தானே அவ புருஷங்கிட்ட பேசி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும். பசையை போட்டு ஒட்டுன மாதிரி ரெண்டு பேரும் இருந்த இடத்த விட்டு நகர்றதே இல்லை. எனக்கும் இதை எப்படி அவங்க கிட்ட சொல்றதுன்னு புரியலடி. ஒரு மாசத்துக்காக வேண்டிய செலவு ஒரே வாரத்தில் அரசல் ஜாமானுக்கே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே என்னாலையும் வகை வகையாக செஞ்சு போட முடியாது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அஞ்சலி, அம்மா, நீ இப்படியே தெரியலேன்னு இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காத. முதல்ல போய் உன் பொண்ணுக்கிட்ட இதை பற்றி எடுத்து சொல்லு. முதல்ல வா, அக்கா கிட்ட போய் இதை பற்றி என்னன்னு கேட்கலாம் என்று அஞ்சலி மரகதத்தை அழைத்து கொண்டு கவிதாவின் அறைக்கு சென்றாள். அங்கே தாய் மரகதம் தனது மூத்த மகள் கவிதாவிடம், என்னம்மா என்ன பண்ற? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, அதான் என்னோட வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஆமாம், நீங்கள் எப்போ உங்கள் வீட்டுக்கு என்று கையை பிசைந்தபடி கேட்க தயங்கிக் கொண்டே நின்று கொண்டிருந்தாள் மரகதம். உடனே மகள் கவிதா, இப்போதுதான் அவருக்கு திருநெல்வேலிக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு. உடனே மரகதம், ஏண்டி அப்படின்னா திருநெல்வேலியில ஒரு வீடை பார்த்து குடி போகலாம் இல்லையா? என்னம்மா நீ புரியாம பேசுற? திருநெல்வேலியில் நம்ம வீடு இருக்கு. இந்த வீடை விட்டுட்டு எதுக்கு நான் புதுசா ஒரு வீடு எடுத்து தங்கணும்? என்னடி, என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை மாமியார் வீட்டில் தங்குனா பார்க்குறவங்க நல்லாவா நினைப்பாங்க? கண்ணுக்காது மூக்கு வச்சு எல்லாம் பேச மாட்டாங்க. அதற்கு கவிதா, அம்மா, அடுத்தவங்களுக்காக நாம எதுக்கு நம்ம வாழ்க்கையை வாழணும்? அப்படி பேசுறவங்க பேசுனா பேசிட்டு போகட்டுமே. நான் இங்கே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இதை பற்றி நான் அவர்கிட்ட பேசிட்டேன். அவரும் அதுக்கு சரின்னு முடிவு சொல்லிட்டாரு.
என்னது, மாப்பிள்ளை சரின்னு முடிவு சொல்லிட்டாரா? ஆமா, வெளியூர்ல தனி வீடு எடுத்து தங்கினா நான் வாடகை கொடுக்கணும், நான் தான் சமைக்கணும், வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பார்க்கணும். இதுவே நம்ம வீடா இருந்தா நீ தான் உன் மாப்பிள்ளைக்கு வகை வகையா செஞ்சு போடுற. அவரோட முகத்துல ஒரு வேர்வை கூட தரையில விழாம பாத்துக்கிற. இதுக்கு மேல எங்களுக்கு என்ன வேணும்? இந்த வசதி நான் தனி வீடு எடுத்தா வருமா சொல்லு? அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் நீயும் அஞ்சலியும் தான் இருக்கீங்க. உதவிக்கு ஒரு ஆம்பளை துணை வேண்டாமா? இதற்கு மேல் கவிதாவிடம் எதுவும் பேசி பிரயோஜனம் இல்லை என்று தெரிந்து கொண்ட அஞ்சலி மற்றும் மரகதம் மீண்டும் அவர்களது அறைக்கு சென்றனர். என்னடி இவ ஒரு வாரத்துல கிளம்புவான்னு பார்த்தா நம்ம வீட்டிலேயே டேரா போடுற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடி. அதற்கு அஞ்சலி உடனே கோபமாக, கடையில் இன்னும் நாலு ஹார்லிக்ஸ் பூஸ்டையும் ஆர்டர் பண்ணு, அப்பதான் உன்னோட மாப்பிள்ளைக்கு வேலை வேலைக்கு ஆத்தி கொடுக்க முடியும். கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடுன நீ அனுபவி என்று சொல்லிவிட்டு தனது தோழியை பார்ப்பதற்காக வெளியில் கிளம்பி சென்று விட்டாள். அடுத்த நாளிலிருந்து மரகதத்தின் செயல்களில் பல மாற்றங்கள் ஏற்பட்டது. முருகன் தனது மெத்தையின் மீது அமர்ந்தபடி ஒரு புத்தகம் ஒன்றை படித்து கொண்டே இருந்தார். அப்போது உள்ளே நுழைந்த மாமியார் மரகதம் அங்கிருந்த டேபிள் ஃபேனை எடுப்பதற்காக சென்றாள். அதனை பார்த்த முருகன், அம்மா எதுக்கு இதை எடுக்கிறீங்க? இல்லை, ரொம்ப புழுக்கமா இருக்கு, அஞ்சலி தூங்க முடியல, அதனால தான். நீங்கள் ஜன்னல் திறந்து விட்டுக்கோங்க, காற்று ரொம்ப நல்லாவே வரும். முருகனுக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. பிறகு முருகன் மரகதத்திடம், அம்மா எனக்கு கொஞ்சம் குடிக்க ஹார்லிக்ஸ் கொண்டு வாங்க. ஐயோ தம்பி, வீட்டில் ஹார்லிக்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, பால் கூட இல்லை, வரக்காப்பி தான்ப்பா இருக்கு, உங்களுக்கு வேணும்னா வரக்காப்பி கொண்டு வரட்டா? வரக்காப்பியா? எனக்கு வரக்காப்பி கொஞ்சம் கூட பிடிக்காது. அப்படியா? நான் இப்போ என்ன பண்ணுவேன்? வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் சுடுதண்ணி கொண்டு வரட்டா? முருகன் தனது மனதிற்குள், என்ன வரும்போது விருந்து எல்லாம் தடபுடலா இருந்தது, நாம கேட்காமலேயே ஹார்லிக்ஸ் பூஸ்ட்னு விதவிதமாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ நாம பசின்னு கேட்கிறோம், எதுவும் இல்லை என்று சொல்கிறார்களே, ஏதோ சரியில்லையே என்று எண்ணினான். பின்பு, அம்மா உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்னை நீங்கள் தயங்காம கேட்கலாம். நாளையில இருந்து வீட்டுக்கு என்ன தேவையோ எல்லா விதமான காய்கறிகளையும் நானே எனது அலுவலகத்திலிருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன். அதற்கு மரகதம் பதில் ஒன்றும் சொல்லாமல் உள்ளே சென்று விட்டாள். அங்கு நடப்பது ஒன்றும் புரியாத முருகன் அஞ்சலியை தனியாக அழைத்து பேசுவதற்காக சென்றான். ஆனால் அங்கே அஞ்சலியிடம் எப்பொழுதும் போல அந்த இரு ஆண்களும் தகராறு செய்து கொண்டிருந்தனர். அதனை பார்த்த முருகன் அஞ்சலியிடம், அஞ்சலி யார் இவங்க? எதுக்கு உன்கிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்காங்க?
மாமா, இந்த பொறுக்கி பசங்க எப்பவுமே நான் போகும்போதும் வரும்போதும் ஏதாவது கிண்டல் பண்ணி இப்படித்தான் என்னிடம் தகராறு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை மாமா, இந்த ரெண்டு பொறுக்கி பசங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட இவன் ஏன் ஆளு, இவகிட்ட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க மாமா. அப்படியா? டேய் என்னடா வேணும்? எதுக்குடா எதுக்குடா அந்த பொண்ணுக்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? நீ யாருடா? அவ ஏன் ஆளு, உனக்கு என்ன? என்னது ஓ ஆளா? நான் யார் தெரியுமா? அவ அக்கா புருஷன். என்னோட மச்சினிச்சிய ஓ ஆளுன்னு சொல்றியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? உங்கள் வீடு எங்கடா இருக்கு? உங்கள் அப்பா அம்மா யாரு? ஐயோ அண்ணா, அப்பா அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க. நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா எங்கள் அப்பா என்ன வீட்லேயே இருக்க விட மாட்டார். ஏதோ தெரியாதனமாக நாங்கள் அஞ்சலி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க. உடனே முருகன், இனிமே உங்களை இந்த ஏரியா பக்கமே நான் பார்க்கக்கூடாது, போங்கடா முதல்ல. அஞ்சலி தனது மாமா முருகனுக்கு நன்றி தெரிவித்தாள். ரொம்ப thanks மாமா. இதையே நீ என்கிட்ட முன்கூட்டியே சொல்லலை. இல்லை மாமா, அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா தான் வீட்டுக்கு வந்தமா போனமான்னு இருக்கணும். கண்டவங்க என்ன பண்ணுனா நமக்கு என்ன? நீ எதுக்கு அதை காது கொடுத்து கேட்குறேன்னு என்ன தான் திட்டுவாங்க. அதனால தான் நான் இதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லலை. இனிமே ஏதாவது அந்த பசங்க உன்கிட்ட பிரச்சனை பண்ணுனா தைரியமாக என்கிட்ட சொல்லு, நான் அதை பார்த்துக்கிறேன். அஞ்சலி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். சொல்லுங்க மாமா. அஞ்சலி, உங்கள் அம்மா ஏன் கொஞ்ச நாளாகவே சரியில்லையே? உடனே அஞ்சலி, மாமா இங்கே பாரு அஞ்சலி, எதுவாக இருந்தாலும் மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லு. மாமா, எங்கள் பெரியப்பா மற்றும் சித்தப்பா இருவரும் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்த வீட்டை உடனே அவங்க பேருக்கு மாற்றி எழுதி தரணும், இல்லைன்னா அவங்க எங்கள் மேலே காவல்துறையில் புகார் கொடுப்பதா சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு அப்போது என்ன பண்ணுறதுனே புரியலை. எங்கள் அப்பா இறந்ததுல இருந்து ஏழு வருஷமாக நாங்கள் இந்த வீட்டில் தான் குடியிருக்கோம். இது எங்கள் அப்பா கட்டின அவரது சொந்த வீடு. இப்போது அவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா கிட்ட இந்த வீடு சம்மந்தமாக பிரச்சனை பண்ணுறாங்க. வயசானவங்க, பொம்பளை வேற, என்ன பண்ண முடியும்? அதனால தான் அதை நினச்சி நினச்சி அவங்களுக்கு இப்போது உடம்பு சரியில்லாமல் போச்சு. எதுக்காக ஏழு வருஷமாக இதை பற்றி எதுவும் கேட்காத உங்கள் சித்தப்பாவும் பெரியப்பாவும் இப்போ அம்மா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணணும்? அதற்கு அஞ்சலி, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியலை மாமா. உடனே முருகன் தனது மாமியார் மரகதத்தை பார்க்க தனது வீட்டிற்கு சென்றான். அங்கே மரகதம் உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக கிடந்ததை பார்த்தவுடன் முருகன் மரகதத்திற்காக தனக்கு தெரிந்த சமையலை செய்து கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தான். அம்மா எழுந்திரிங்க, முதல்ல இந்த கஞ்சியை சாப்பிடுங்க. இல்லை தம்பி, இருக்கட்டும்.
நீங்கள் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணுறீங்க? பரவாயில்லம்மா, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் நான் பண்ண மாட்டேனா? எழுந்துறீங்க. ஏதோ எனக்கு தெரிந்ததை நான் செஞ்சுருக்கேன். பரவாயில்லப்பா. ஆமாம், கவிதா எங்க? அவள் அலுவலகத்திற்கு போயிருக்கா. வருவதற்கு ஒரு நாலு மணி நேரம் ஆகும் என்று மருந்துகளையும் உணவினையும் மரகதத்திடம் கொடுத்தான். மறுநாள் மீண்டும் அஞ்சலியின் பெரியப்பா மற்றும் சித்தப்பா. பெரியப்பா முத்துமாரியப்பன் மரகதத்திடம், இங்க பாருங்க, நீங்க எங்க அண்ணனோட மனைவி ஆகிட்டீங்க, அதனால இவ்வளவு பொறுமையா நாங்க பேசிட்டு இருக்கோம். அஞ்சலியோட கல்யாணம் முடியிற வரைக்கும் நீங்க இந்த வீட்டில் தாராளமா இருந்துக்கலாம். அவ கல்யாணம் முடிஞ்ச பிறகு இந்த வீட்டை விட்டு போறதா இந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்தா போதும். அதற்கு அஞ்சலி, நாங்க எதுக்கு இந்த பத்திரத்துல கையெழுத்து போடணும்? அதற்கு முத்துமாரியப்பன், இந்த வீடு எங்க அப்பாவோட சொத்துல வாங்கினது, சட்டப்படி இதுல எங்க எல்லாருக்கும் பங்கு இருக்கு. எந்த பிரச்சனையும் பண்ணாம இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டா உன்னோட கல்யாணம் முடியிற வரைக்கும் தாராளமா நீங்க இந்த வீட்டுல தங்கிக்கலாம். அப்படி இல்லை என்றா அண்ணா, நாம காவல்துறை கிட்ட இவங்க மேல ஒரு புகார் தொடுக்கலாம். அப்போது வீட்டிற்குள் நுழைந்த மருமகன் முருகன், காவல்துறையில அம்மா மேல புகார் தொடுக்க போறீங்களா? எதுக்கு? நீ யாரு இந்த பிரச்சனையில தலையிடுவதற்கு? நான் இந்த வீட்டு மாப்பிள்ளை, எனக்கு கேள்வி கேட்க எல்லா உரிமையும் இருக்கு. ஏழு வருஷமா இந்த வீட்டை பத்தி எதுவும் வாயை திறக்காத நீங்க இப்ப என்ன திடீர்னு இந்த வீடு உங்க அப்பா வீட்டு சொத்துல கட்டுனது, இதுல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொன்னா இதை எப்படி நாங்க நம்புறது? நீ எதுக்கு நம்பணும்? உனக்கு என்ன தெரியும்? அது எங்க அண்ணி மரகதத்துக்கு தெரியும். நான் கேள்வி கேட்ட உடனே அந்த அம்மா உங்க அண்ணியா மாறிட்டாங்களா? நல்லாவே நடிக்கிறீங்க. முருகன் மரகதத்தை பார்த்து, அம்மா இந்த வீட்டு பத்திரம் எங்க? தம்பி, அந்த பத்திரம் தொலைந்து போய் ஆறு மாசம் ஆச்சு. ஓஹோ, இப்போ புரியுது. பத்திரத்தை எடுத்தது வேற யாரும் இல்லை, இங்க நிக்கிறாங்களே உங்க கணவரோட அண்ணனும் தம்பியும் தான். என்ன, எங்க மேல அபாண்டமாக பழி சுமத்தலான்னு நினைக்கிறியா? நான் எதுக்கு உங்க மேல பழி போடணும்? இதோட ஒரிஜினல் பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு. இந்த பத்திரத்துல இந்த வீடு, அதாவது என்னுடைய மாமனார் கட்டின இந்த வீடு அவருடைய மனைவிக்கு மட்டுமே சொந்தம் என்று எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாரு. சட்டப்படி இந்த வீட்டுல உங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு உரிமையும் கிடையாது. நாங்க நினைச்சா இப்போ உங்க மேல நாங்க புகார் தொடுக்கலாம். ஏதோ சொந்தக்காரங்களா போயிட்டீங்க, அந்த ஒரே காரணத்துக்காக பொழைச்சு போங்கன்னு விடுறோம். அதற்கு மாரியப்பன், நீ ரொம்ப பேசுறடா, இதுக்கு நீ அனுபவிப்ப என்று டேபிளில் கிடந்த அந்த பத்திரத்தை எடுக்க முயன்றனர். அதனை பார்த்த முருகன், பரவாயில்ல, இதையும் நானே வைத்துக் கொள்கிறேன். நீங்க முதல்ல இந்த இடத்தை விட்டு கிளம்புங்க. அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்ற பின்பு மரகதம், தம்பி உங்களுக்கு ரொம்ப நன்றிப்பா. நான் உங்களுக்கு எப்படி கைமாறி செய்ய போறேன்னு எனக்கு தெரியல.
இவளை வச்சுக்கிட்டு வீடும் இல்லாமல் காசு பணமும் இல்லாமல் எங்கள் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்ச நாளாக ரொம்ப தவிச்சு போயிட்டேன். கடவுள் மாதிரி நீங்கள் தான் இந்த வீடை எனக்கு திருப்பி கொடுத்துருக்கிறீங்க. அம்மா, உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருப்பதை ஏன் என்னிடம் சொல்லாமல் மறைச்சிங்க? நான் உங்கள் மருமகன் தானே, மகன் இல்லை, அதனால தானே? ஐயோ தம்பி, இன்னொரு முறை உங்கள் வாயினால் அப்படி சொல்லாதீங்க. எனக்கு ஒரு பிள்ளை இருந்தால் கூட என்னிடம் இவ்வளவு அன்பா நடந்திருக்க மாட்டான். மறுநாள் காலை மரகதம் தனது வீட்டு வாசலில் கிடந்த குப்பைகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அப்போது பக்கத்து வீட்டுக்கார அம்மா, மரகதம், நானும் ரொம்ப நாளாக பார்க்குறேன், உன் மாப்பிள்ளை உங்கள் வீட்டில் தான் இருக்காரு, ஏன் அவங்க வீட்டுக்கு போகலையா? அதற்கு மரகதம், எங்கள் மாப்பிள்ளை ஏன் வீட்டில் தானே இருக்காரு, உங்களுக்கு அதில் ஏதாவது பிரச்சனையா? அதற்கு பக்கத்து வீட்டுக்கார அம்மா, என்ன மரகதம், என்ன இருந்தாலும் மாப்பிள்ளை மாமியார் வீட்டில் வந்து தங்குனா பார்க்குறவங்க ஏதாவது பேச மாட்டாங்களா? முதல்ல அவருக்கு புத்திமதி சொல்லி அவங்க வீட்டுக்கு போக சொல்லு. அதற்கு மரகதம், எங்கள் மாப்பிள்ளைக்கு இந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு, அதனால் அவங்க இனிமே இந்த வீட்டில் தான் தங்குவாங்க. மரகதம், இப்போவே உன் மாப்பிள்ளைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்னவெல்லாம் பேசுகிறாங்கன்னு தெரியுமா? மரகதம் அக்கா கல்யாணமாகாத பொண்ணை வேற வீட்டில் வச்சிருக்கா. இப்படி இருக்கும்போது மருமகன் அவங்க வீட்டுக்கு போகாம மாமியார் வீட்லேயே தங்குனா பார்க்குறவங்க நாலு பேர் கண்ணு மூக்கு வாய் வச்சு பேசுவாங்க இல்லையா? இந்த தெரு முழுக்க உன் வீட்டு புராணம் தான் ஓடிட்டுருக்கு. ஏதோ என் காதில் கேட்டதை சொன்னேன். அதற்கு மரகதம் உடனே, என்னிடம் யாரும் எங்கள் மாப்பிள்ளை ஏன் எங்கள் வீட்டில் தங்கியிருக்கார் என்று கேள்வியை கேட்கல. உங்களுக்கு தான் எங்கள் மாப்பிள்ளை எங்கள் வீட்டில் தங்கியிருக்கிறதெல்லாம் பிரச்சனை போல தெரியுது. அவர் என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் எனக்கு மருமகன் மட்டும் இல்லை, எனக்கு இன்னொரு மகனும் கூட. இதுவே எங்கள் மகனுக்கு நான் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா என் மருமக பொண்ணு என் வீட்டில் தானே தங்கியிருப்பா. அதை யாராவது இப்படி கண்ணு மூக்கு வாய் வச்சு பேச முடியுமா என்ன? அப்படி இருக்கும்போது நான் பெத்த பெண்ணோட கணவன் அவங்க மாமியார் வீட்டில் தங்கினா அதை மட்டும் ஏன் இந்த ஊர் உலகம் தப்பாக பார்க்கணும்? யார் எப்படி பார்த்தா எனக்கு என்ன? அவர் எனக்கு மருமகன் இல்லை, மகன் என்றாள் மரகதம். இந்த கதையில் மரகதம் முருகனை தனது மருமகனாக நினைத்து பார்க்கும்போது யாராவது தனது மருமகனை தவறாக சொல்லிவிடுவார்களோ என்ற பயம். அதுவே முருகனை தனது மகனாக நினைத்து பார்க்கும்போது மூன்றாம் நபர்களால் குறுக்கீடுகள் எழும்போது கூட மரகதத்தின் பதில்களில் மாற்றம் ஏற்படுகிறது. காரணம், என் மருமகன் என் வீட்டில்தான் இனிமேல் இருப்பார். என் மகள் அவர் வீட்டில் சென்று தங்கும்போது ஏன் என் மருமகனை நான் என் வீட்டில் தங்க வைக்க கூடாது என்று தைரியமாக சொல்லுகின்ற அந்த ஒரு பதில், சமுதாயத்தை எதிர்கொள்ளுகின்ற அந்த ஒரு பதில் நாம் ஒருவரை எவ்வாறு பார்க்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது. ஒரு ஆண் தனது மனைவியின் வீட்டில் வந்து தங்குவதற்கு எத்தனையோ விதமான காரணங்கள் இருக்கலாம்.
ஏதாவது குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது வீட்டில் ஆண் துணை இல்லை, இனி அந்த வீட்டிற்கு இன்னொரு மகன் என்று நினைத்து அந்த குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டிருக்கலாம். இப்படி ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் சமூகத்தில் பெரும்பாலானவர்கள் எழுப்புகின்ற ஒரே கேள்வி, திருமணத்திற்கு பிறகு ஒரு மருமகன் மாமியார் வீட்டில் வந்து தங்கினால் அதனை தவறாக தான் இன்றைக்கும் சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவே திருமணம் முடிந்த பெண்கள் தனது மாமியார் வீடு, அதாவது கணவன் வீட்டில் சென்று தங்கினால் அதனை சரி என்கிறது. ஒரு குடும்பத்தில் எழுகின்ற குழப்பங்களும் சந்தேகங்களும் அந்த குடும்பம் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர, சில நேரங்களில் சில மனிதர்கள் சமூகத்தை காரணம் காட்டி அந்த குடும்பத்தின் மீது தவறான தாக்கத்தை திணிப்பது என்பது முற்றிலும் தவறு என்ற இன்றைய கருத்தோடு நான் இந்த கதையை முடித்துக் கொள்கிறேன். மருமகன் தனது மாமியார் வீட்டில் வந்து தங்குவதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். எனது முந்தைய கதையான திருமணமாகாத நாத்தனாரால் வந்த பிரச்சனை என்ற சிறுகதைக்கு நீங்கள் கொடுத்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க நன்றி. கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Story Time six Tamil சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.